ஸ்ரீம் டைரியின் பணிவான வணக்கம். எங்களின் பால் கறக்கும் இயந்திரங்களின் நான்கு முக்கிய அம்சங்களை பார்ப்போம். முதலாவது அம்சம், செயல்திறன். இந்த இயந்திரங்கள் ஒரே நேரத்தில் பல விலங்குகளிடம் பால் கறக்க முடியும். அடுத்ததாக, சுகாதாரம். கையால் பால் கறப்பதைப் போல இந்த இயந்திரங்கள் பால் கறக்கும் தன்மை கொண்டிருந்தாலும் மிகவும் சுத்தமாக கறக்கும். மூன்றாவது, நிலைத்தன்மை. இவை ஒரு சீரான பால் கறக்கும் முறையை வழங்குகின்றன. இதன் மூலம் விலங்குகளின் ஆரோக்கியம் மற்றும் உற்பத்தித்திறன் மேம்படுகிறது. கடைசி, உழைப்பை குறைத்தல். பால் கறப்பதற்கு தேவையான உடல் உழைப்பின் அளவை குறைக்க இந்த இயந்திரங்கள் உதவுகின்றன. இது உங்களின் வேலைப்பாட்டை எளிமையாக்கும். மேலும் விவரங்களுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடுங்கள் அல்லது நமது அணியுடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பால் உற்பத்தி தொழிலுக்கான சிறந்த நண்பரான பால் கறக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி இன்று முதலீடு செய்யுங்கள். நன்றி.